السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: إن الناس إذا رأوا المنكر فلم يغيروه أوشك أن يعمه الله بعقابه، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் சீர்உலகத் தலைவர் பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அழகாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹினுடைய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் எல்லாம் கொஞ்சம் நம்புவதற்கு தடுமாற்றத்தை கொள்வான், என்ன விஷயங்கள்லாம் ரொம்ப வேகமாக நம்பிக்கை வரும் என்பதையெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலக வாழ்க்கைக்கு தகுந்தவாறு அல்லாஹ் மாற்றி கொடுத்திருப்பதனால்தான் குர்ஆனில் நாம் இப்படி பார்க்கலாம். சில கேள்விகள் அது இப்ராஹிம் இஸ்லாம் கேட்டது மாதிரி, ரப்பி அரினி கைஃப துஹியில் மௌத்தா, உள்ளத்தில் உண்டானது பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அல்லாஹ் இப்படி ஒரு கேள்வியை கேட்டாங்க, இறைவா எனக்கு ஒரே ஒரு மனதில் கொஞ்சம் ஒரு தெளிவிற்காக கேட்கிறேன், எப்படி இறந்தவர்களை உயிர்ப்பிப்பாய் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹை பார்த்து கேட்ட கேள்வியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்து காட்டுகிற இடத்துல நமக்கு சில விஷயங்களை அல்லாஹ் உணர்த்தி காட்டுவான். வாழ்க்கையில் நாம் எவ்வளவு ஈமான்தாரிகளாக உயர்ந்த இடத்தில் இருக்கிற பொழுதும் சில விஷயங்கள் நம்முடைய ஆழ் மனசுல இதுக்கு பதில் கிடைச்சா பரவாயில்லையே, சந்தேகம் ஏற்பட்டால் ஈமான குழப்பம் ஏற்பட்டுரும். ஆனால் ஆழ் மனசுல இதுக்கு ஒரு பதில் கிடைச்சா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சில சிந்தனை ஓட்டங்கள் இருக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படி சில சிந்தனை ஓட்டங்கள் நம்ம கொடுத்திருப்பதுல பல பேருக்கு உண்டு. யார் நெருக்கடியில் இருப்பவங்க திடீர்னு நமக்கு ஏதாவது ஒரு மேஜிக் மாதிரி நிகழ்ந்துடாதா, இந்த நெருக்கடி இப்ப இருக்கிற சூழல் உடனே மாறி போயிடாதா, கடன்ல இருக்கிறோம், கஷ்டத்துல இருக்கிறோம், குடும்பத்தினுடைய பெரிய ஒரு வறுமை கோட்டு கீழே இருக்கிறோம், மனதில் ஆசை, திடீரென்று ஒரு சூழல் மாறிடாதா, கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிச்சு அப்படி இருந்து மாறி எல்லாம் போவதை விட திடீரென்று மாறிடாதா அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு ஏக்கமும் எண்ணங்களும் எல்லா மனிதனுடைய உள்ளத்திலும் இருப்பது உண்டு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் அல்லாஹ் இப்படி பேசுவான், மனிதனுடைய எண்ணத்திற்கு தகுந்தவாறு அல்லாஹ் பேசுவான். உலகத்துல எதுவும் நடக்க முடியாது என்று நினைப்பது மனிதனுடைய இயல்பாக இருந்தாலும் கூட மனிதனுக்கு பாடம் நடத்தி காட்டுகிற அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுவான், என் பக்கம் நெருங்குகிற பொழுது நான் எதை நினைச்சாலும் உடனடியா மாற்ற முடியும் என்பதை நீங்கள் நம்புங்கள் என்பதற்குண்டான நிறைய வாழ்க்கையினுடைய படிப்பினை அல்லாஹ் சொல்லித் தருவான். அதுக்கு குர்ஆன்ல அல்லாஹ் இவ்வளவு அழகா சொல்லி தருவதாக இமாம் சுட்டி காட்டுவாங்க. அல்லாஹ் சொல்லுவான், மனுஷனுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் அவனுக்கு வேணா எதிர்பார்க்க முடியாத பெருசா தெரியலாம், ஆனா அல்லாஹ்வுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதும் அந்த மாற்றத்தினுடைய பலனை கண்ணில் காமிக்கிறது பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது சொல்லி குர்ஆனுடைய இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி காட்டுவாங்க. சொல்ல போனா நம்மளை படைச்சதையே அல்லாஹ் நமக்கு உதாரணமா காட்டி தருவோம். அல்லாஹ் சொல்றாங்க, ஹலக்கனல் இன்சான், அல்லாஹ் சொல்றான், உன்னை நான் சும்மா ஹலக்கனல் நுத்ஃபத அலகத்தன், வெறும் ரத்த கட்டி இந்திரிய துளியாக சேர்ந்த உன்னை இந்திரிய துளியிலிருந்து இரத்த கட்டியாக என்னால் மாற்ற முடிகிறது. இரத்த கட்டியாக இருந்த உன்னை சதை கட்டியாக என்னால் மாற்ற முடிகிறது. சதை கட்டியாக இருந்த உன்னை அதற்குள்ள எலும்புகளை உருவாக்கி உன்னை அழகான படைப்பாய் மாற்ற முடிகிறது. படைப்பின் முடிவாய் அழகாய் சிறந்த மனிதனுடைய தோலை போர்த்தி உன்னை அழகான படைப்பாய் நான் மாற்றினேன் என்று சொல்லுகிற இடத்துல குர்ஆனுடைய விரிவாக சொல்லி காட்டுவாங்க. மனிதனுடைய படைப்பை யோசித்து பார்த்தாலே 40 நாளைக்கு கொடுக்க மாற்றம், 40 நாளைக்கு கொடுக்க மாற்றம், மாற்றம், மாற்றம் என்று மாற்றத்திற்கு பிறகுதான் இவ்வளவு அழகான படைப்பாய் வந்திருக்கிற பொழுது, மனிதா உனக்கு ஏன் அல்லாஹ்வினால் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி தர முடியாது என்கிற அவநம்பிக்கை உனக்கு ஏன் வருகிறது?
நீ வந்ததே ஒண்ணுமில்லாததிலிருந்து மாற்றத்தோடு தான் வந்திருக்கிறாய். உலகத்தை யாரால் நம்ப முடியும்? வெறும் இந்திரிய துளி ஒரு மனிதனாய் மாறினான் என்றால் நம்ப முடிகிறதா? அல்லாஹ் மாற்றினான். இரத்த கட்டியாய், சதை கட்டியாய், அதை எலும்பாய், அதை அழகாய் போர்த்தப்பட்ட தோலாய் அல்லாஹ் மாற்றி இந்த உருவத்தை கொடுக்கிறார் என்று வருகிற பொழுது படைத்த படைப்பை யோசித்து பார்த்தாலே அல்லாஹ் நினைத்தால் போதும், ஒரு நொடியின் மாற்றம் நாம் தேடுகிற எல்லா விதமான பதிலுக்கும் அல்லாஹினால் பதில் தர முடியும் என்பதை ஏன் யோசிக்கவில்லை என்று குர்ஆன் நம்முடைய படைப்பை வைத்து நமக்கு பாடம் நடத்துவதாக சுட்டி காட்டுவார்கள். உண்மை நாம் இப்படி கூட யோசித்து பார்க்கலாம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இருந்த வெயிலை பார்த்துட்டு இன்னைக்கு இவ்வளவு ஒரு சாதாரண ஒரு பயமில்லாத அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு இருப்போம் நம்ம நினைச்சிருப்போமா? 3 நாளைக்கு முன்னாடி வெளியில போகணும்னா அவ்வளவு யோசனை. 3 நாளைக்கு வெளியில வரணும்னு சொன்னா இந்த வெயில போய் எதனா ஏதாச்சும் அப்படின்னு யோசிச்ச நமக்கு இந்த 3 நாளா இருக்கிற கிளைமேட் அல்லாஹ் நினைக்கிற பொழுது அதை ஒரு நொடியில் அவன் மாற்றித்தர முடியும் என்கிற நம்பிக்கைக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை சுற்றி இவ்வளவு உதாரணமான உதாரணங்களை கண் முன்னாய் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு முன்னால் கண் முன்னாலேயே ஒவ்வொன்றையும் உணர்த்தி காட்டுகிற இடத்தில் ஏன் மனிதா உனக்கு ஏன் அந்த நம்பிக்கை ஏற்படுவதில்லை? அல்லாஹ் நாடினால் என் வாழ்க்கை மாறிவிட முடியும், அல்லாஹ் நாடினால் என் வாழ்க்கையும் ஹிதாயத்துடைய பாதையில் வந்துவிட முடியும். ஒரு பாவி அவன் எப்பொழுதுமே பாவத்திலேயே வாழ்க்கையை கழித்து விடுவது கிடையாது. அல்லாஹ் நாடிவிட்டால் அவனுடைய மாற்றத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதிர்பார்க்காத மாற்றமாய் உலகத்தில் அவனை கொண்டு பிற பல பேருக்கு பிரயோஜனம் ஏற்படுத்துகிற ஒரு மாற்றமாய் அல்லாஹ் மாற்றி தர முடியும் என்பதற்குள்ளான அடையாளமாய் குர்ஆன் அல்லாஹ் இப்படி சொல்லுவான் அல்லவா, வலன் தஜித லிசுன்னத்தில்லாஹி தப்தீலா. அல்லாஹ் சொல்லுவான், உலகத்துல அல்லாஹுடைய இயற்கை என்ன அப்படின்னா மாற்ற முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்முடைய சிந்தனைகளுக்கு உண்டானதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மாற்றி தருவது அது அல்லாஹுடைய ஒரு குணம். எதெல்லாம் மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் மாற்றி தருவது அது அல்லாஹுடைய ஒரு குணம். சொல்லுவாங்க, ரெண்டு விஷயங்கள் ஒரு மூமியிடத்துல ரெண்டு விஷயங்கள் உறுதியாக இருந்தால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை மாற்ற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமோ அதை மாற்றி தருவதற்கு ரெண்டு விஷயங்கள் உலகத்தில் அடியாரிட தேவைப்பாங்க. ஒண்ணு, நாம் அதிகம் புழக்கத்தில் பயன்படுத்துகிற வார்த்தைகள் அல்லாஹ்விடத்திலே நாம் கொஞ்சம் மனம் கஷ்டமாக இருக்கிற பொழுது ஒருவேளை இது என்னுடைய பாவமாக காரணமாக இருந்திருக்கலாமோ என்று நாம் யோசிக்கிற பொழுது, இஸ்திக்ஃபாரை நாம் தேடுகிற பொழுது நாம் தேடுகிற பெரும் மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவார். இந்த ஒரு 10 நாளாகவே தமிழகம் கொஞ்சம் மழை பொழிவாக இருக்கிற பொழுதெல்லாம், இந்த 10 நாள் முன்னாடி அதிகம் எடுத்து பாருங்க, சுற்றி இருக்கிற எல்லா மாவட்டங்களிலும் மழை தொழுகை ஏற்படுத்தப்பட்டது. மழை அல்லாஹுடைய நியமத்தினால் அல்லாஹ் கொடுக்கிறான். ஆனால் மழை தொழுகை எல்லா மாவட்டங்களும் அதிகமாக ஏற்படுத்தப்பட்டது. சுற்றி இருக்கிற நிறைய ஊர்கள்ல, நிறைய கிராமங்கள்ல, நிறைய மாவட்டங்கள் மழை தொழுகை ஏற்படுத்தப்பட்டது. மழை தொழுகையினுடைய ஒரு அடிப்படைங்கிறது, மனிதன் என்னுடைய சூழலை அல்லாஹ் இப்படி தலைகீழாக மாற்றி வைத்திருக்கிறாய், அதை அழகாக மாற்றித்தா என்று கேட்டு தன்னுடைய பணிவை வெளிப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே போய் தேடுவதுதான் அந்த மலை தொழுகையின் அடையாளம்.
ஒரு இஸ்திக்ஃபாரை நாம் வெளிப்படுத்த நினைக்கிற பொழுது அல்லாஹ் அதை அங்கீகரிக்கிறான். சுட்டெரித்த கோடை வெயிலை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இதமாய் சுகமாய் சந்தோஷமாய் அல்லாஹ் மாற்றி தருகிறார் என்றால் இஸ்திக்ஃபார் நடக்க முடியாது, இது நடப்பதற்கு இப்பொழுதுக்கு சாத்தியம் இல்லை என்று சொல்கிற விஷயங்களை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரைவாய் மாற்றி தருகிற ஒரு அற்புதம் இஸ்திக்ஃபார் இருக்கிறது. குர்ஆனுடைய வரலாறுபடி நாம் நிறைய தேடி பார்க்கலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நைனுவா கூட்டத்தாருக்கு இன்னும் 4 நாள் தான் உங்களுக்கு உண்டான குறிப்பிட்ட நேரம், அதற்குள்ளாக நீங்கள் இஸ்லாத்திற்கு வரவில்லை, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் இந்த வானம் உங்கள் மீது நெருப்பு மழை பொழியும், நீங்கள் கண்டிப்பாக அழிக்கப்படுவீர்கள் என்று எச்சரிக்கை சொல்லிவிட்டு சென்ற யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தையை மதிக்காத மக்கள் கடைசி 4வது நாள்ல பூமி கொஞ்சமாய் வானம் அப்படி வெப்பத்தை கக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாய் வானத்தினுடைய நிறம் மாறுகிற பொழுது பூமியில் இருக்கிற மனிதர்கள் உணர்ந்து கொண்டார்கள், உண்மைதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய புறத்தில் தான் நபிதான். அவர் சொன்ன அதே 4வது நாளுடைய கெடுவில் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதனையின் முகத்தை காட்ட ஆரம்பித்திருக்கிறான் என்று யோசிக்கிற பொழுது அந்த மக்கள் ஒன்று கூடி ஒரே முடிவாய் வந்தார்கள். இதற்கு மேல் நாம் தப்பிக்க வேண்டுமானால் நம்முடைய பாவத்திற்குள்ளான மன்னிப்பை நாம் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பித்தால் மட்டும்தான் இதிலிருந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று வேதனை இறங்குகிற அந்த நேரத்தின் ஆரம்பத்தில் அவர்கள் தனது மனதை மாற்றிக்கொண்டு அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை நபியாய் மனதிற்குள்ளே ஏற்றுக்கொண்டு அவர்கள் செய்ய ஆரம்பித்த சில நிமிடங்களில், இஸ்திக்ஃபாரை தேடிய சில நிமிடங்களில், தன் வாழ்வில் நாங்கள் அல்லாஹிற்கு மாறு செய்து விட்டோமே என்று யோசிக்க ஆரம்பித்த சில நிமிடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுடைய வேதனை அல்லாஹ் குறைக்க ஆரம்பித்தான். அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஊர் அழிந்திருக்கலாம் என்று திரும்ப பார்ப்பதற்காக வந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியப்பட்டு போனார்கள். எப்படி அழிந்திருக்க வேண்டிய ஊர் இன்னும் அழியாமலே இருக்கிறது? அழிந்திருக்க வேண்டியது இந்த நேரம் அழிந்திருக்க வேண்டுமே, அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் இந்த நேரம் அழிந்திருக்க வேண்டுமே, ஏன் அழியவில்லை என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு ஒரு அழிக்கப்பட வேண்டிய ஒரு ஊரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய புறத்தில் உண்டான பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதினால் ஒரு மாற்றத்தை கொடுக்கிற இடத்தில் குர்ஆன் சுட்டிக்காட்டுகிறது. அழிக்கப்படுகிற அளவிற்கு உண்டான பாவிகளை கூட மாற்ற முடியாது, அழிவு மட்டும்தான் முடிவு என்று எச்சரிக்கையாக சொல்லி போன நபி திரும்பி வருவதற்குள்ளாக அந்த ஊரை மீண்டும் பசுமையாய் சந்தோஷமாய் பூஞ்சோலையான ஒரு ஊராய் அல்லாஹ் மாற்றி வைத்திருக்கிறான் என்றால் இஸ்திக்ஃபார் மனிதனுக்கு அல்லாஹ் கற்றுத் தருவான். எதெல்லாம் நீங்க மாறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நிமிஷத்திலிருந்து நீங்கள் கையில் எடுக்க வேண்டியது, நாம் தேட வேண்டியது அல்லாஹ்விடத்தில், இறைவா எனக்கு இந்த ஆசை இருக்கிறது, நான் இதை இன்னும் ரொம்ப நாட்களாக எதிர்பார்க்கிறேன், என்னுடைய ஆரோக்கியம் குறைந்து கொண்டு போகிறது, அல்லது என் குடும்பத்தில் நிம்மதிகள் குறைந்து கொண்டு போகிறது, அல்லது என்னுடைய வியாபாரத்தில் அபிவிருத்தி குறைந்து கொண்டு போகிறது, அல்லது எனக்கு இந்த தேவை இருக்கிறது என்று நான் உன்னிடம் அதிகம் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் யா அல்லாஹ், ஆனாலும் அது தள்ளிக்கொண்டே போகிறது. ஒருவேளை என்னுடைய பாவங்களின் காரணமாக இந்த விமோசனத்திற்கு நான் ஆளாகிவிட்டேனோ என்று நாம் வருத்தப்படுகிற பொழுது, நாம் இறைவனிடத்திலே கஷ்டத்தோடு நாம் கையேந்துகிற பொழுது, இஸ்திக்ஃபாரை நாம் அதிகம் செய்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் என்ன தேட நினைத்தோமோ அந்த மாற்றத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயம் மாற்றத்திற்கு உண்டான ஒரு அடையாளமாய், மாற்றத்திற்கு உண்டான ஒரு அடிப்படையாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கண்களில் நிச்சயம் காட்டித் தருவார். அதனால்தான் தேர்தல் நெருங்குகிற பொழுது கூட உலமாக்கள் அதிகம் சொன்ன வார்த்தை இதுதான். தேர்தலுக்கு நாம் வாக்களிப்பதற்கு முன்னால் அல்லாஹ்விடம் நாம் நம்பிக்கையோடு வாக்களிப்போம். குறைந்தபட்ச அளவு நாம் நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி உண்டான இஸ்திக்ஃபாரை அதிகம் செய்வோம். நம்முடைய இஸ்திக்ஃபார் நிச்சயம் நமக்கு ஒரு நல்லதனுடைய விடிவினுடைய மாற்றத்தை அல்லாஹ் தருவதற்கு அந்த இஸ்திக்ஃபார் நமக்கு பிரயோஜனமாக மாறும் என்று சொல்லப்பட்டதன் அடையாளம் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களுக்கு உணர்த்தி காட்டுகிற ஒரு அடையாளம் அதுதான். எதெல்லாம் நம்ம மாறணும்னு நினைக்கிறோமோ, இல்லை இது என்ன, இது மாற்றவே முடியாது, அல்லது இப்படி மாறி வருவதற்கு சூழலே இல்லை என்று நாம் நமக்கு நாமே நிராசை அடைகிற இடத்தில் நாம் இஸ்திக்ஃபாரை கையில் எடுத்தோமானால் நிச்சயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாம் நினைக்காத அளவிற்குண்டான மாற்றங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி தருவான் என்பதை ரப்புல் ஆலமீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய கூட்டத்தார் பாடத்தை அல்லாஹ் தருவார். அதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கடலில் மூழ்குகிற பொழுது இந்த வார்த்தையை என்ன குர்ஆன் சொல்லுது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பத்தி அல்லாஹ் தரான். ஃபவன்ன, அவர் எண்ணிக்கொண்டார். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுல மாட்டின நமக்கு தெரியும். அவர் மீன் வயிற்றுல மாற்ற போறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். அல்லன் நக்திர அலை, அல்லன் நக்திர அலை, இதுக்கு மேல எதுவுமே முடியாது அப்படின்னு நினைச்சாரு. இதுக்கு மேல மாற்றுவதற்கு எந்த சக்தியும் கிடையாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நாம் மீன் வயிற்றுக்குள்ளே போனோம், கடலுடைய இருளுக்குள்ளே போனோம், மீனுடைய இருளுக்குள்ளே போனோம், அதனுடைய அடிபாகத்தில் மாட்டிக்கொண்டோம். இதுக்கு மேல நாம் உயிர் பிழைப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறே கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அல்லாஹ் சொல்றான், பவன் அல்லன் நக்திர அலை, இனி காப்பாத்துறதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. உண்மையாதானே, திடீரென்று ஏதாவது ஆபத்துல மாட்டிக்கிறோம், கடலையே மாட்டிக்கொண்டாலே இருப்பது பெரிய கஷ்டம். இவர் நடுக்கடலில் இருந்து கொண்டு, நடு இரவில் இருந்து கொண்டு, மீனுடைய வயிற்றில் இருந்து கொண்டு, அகல இருளுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு அவர் நினைக்கிறார், அந்த நக்கதிராலே இனிமே யார் காப்பாற்ற முடியும், நம்முடைய விதி முடிந்தது என்று நினைக்கிற பொழுது கூட அல்லாஹ் சொன்னா, ஃபனாதா ஃபில் ஸுலுமாத், அந்த இருளிலிருந்து அவருடைய குரல் பிறந்ததுங்கிற அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய வார்த்தை ஃபனாதா ஃபில் ஸுலுமாத், அந்த இருளில் இருந்து, இரவின் இருள், கடலின் இருள், மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த இருள், நம்பிக்கை இல்லாம் தன்னை விட்டு கைவிட்டு போன ஒரு நேரத்தில் ஃபனாதா ஃபில் ஸுலுமாத், இருளிலிருந்து பிறந்த அந்த ஒளிதான் அவர் சொன்ன வார்த்தை, அல்லா இலாஹ இல்லா அன்த், இறைவா வணக்கத்திற்குரிய உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநீதம் செய்தவர்கள் ஒருவராக மாறிவிட்டேன் என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேசிய அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்லுவான், காப்பாற்றவே முடியாது, யாரும் இதற்கு மேல் காப்பாற்றுவதற்குரிய சக்தி யாருக்கும் கிடையாது என்று நினைக்கிற இடத்தில் அவர் அந்த இருளுக்குள் இருந்து என்னை தேட ஆரம்பித்த அந்த வார்த்தையும் அவர் மனப்பூர்வமாக நான் தவறு இழைத்து விட்டேன் யா அல்லாஹ் என்று அவர் தன்னை என் பக்கம் ஒப்படைத்ததுடைய அடையாளம் மட்டும்தான் அல்லாஹ் சொல்லுவான். அவர்கள் 40 நாட்களுக்கு பின்னால் காப்பாற்றப்பட்டதுடைய ரகசியம் அதுதான். இஸ்திக்ஃபார் கடைசி வரை கைவிடவே இல்லை. அந்த இஸ்திக்ஃபாரினால் காப்பாற்றவே முடியாது என்கிற ஒரு நபரை கூட நான் காப்பாற்றி கரை சேர்த்திருக்கிறேன் என்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை சொல்லுகிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த வார்த்தையை சேர்த்து சொல்லுவான், ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம். இது அவர்களுக்கு மட்டும் நாம் கொடுக்கிற பதில் அல்ல. வனஜ்ஜைனாஹு மினல் கம், யாரெல்லாம் இப்படி ஆழ்ந்த கவலையில் இருக்கிறார்களோ, ஆழ்ந்த நெருக்கடிக்குள்ளே இருக்கிறார்களோ, எத்தனை பேர் என்னென்ன விதத்தில் கஷ்டங்கள், திருமணத்தை வைத்துக் கொண்டு எப்படி நடைபெறுமோ, எப்படியெல்லாம் அந்த சூழலை சமாளிக்க வேண்டுமோ, வீட்டுக்குள்ளே பிரச்சனை வைத்துக் கொண்டு இந்த பிரச்சனை என்னென்னவெல்லாம் போகுமோ என்று பலவாறான பல சிந்தனைகளுக்குள்ளே, வியாபாரம் இப்படி ஒரு சூழல்ல போகுது, வியாபாரத்தை எப்படி மாற்ற போறோமோ, நம்மை சுற்றி கடன் இருக்கிறதே, கடனிலிருந்து எப்படி வெளியில வர போறோமோ என்று திக்கு தெரியாமல் முழிக்கிற இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம். இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் பதில் கொடுத்த விஷயம் அல்ல. வனஜ்ஜைனாஹு மினல் கம், யார் யாரெல்லாம் இப்படி ஆழ்ந்த கவலைக்குள்ளும் கஷ்டத்திற்குள்ளும் மாட்டி இருக்கிறார்களோ அத்துணை பேருக்கும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நான் பதிவாக சொல்லித் தருகிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிற இடத்தில் மாற்றம் அது இங்கிருந்து முடியாது, என்னை இதற்கு மேல் யாரும் காப்பாற்ற முடியாது என்று நினைக்கிற இடத்தில் அடியானுக்கும் ரப்புக்குமான அந்த இஸ்திக்ஃபாருடைய வார்த்தை எவ்வளவு பெரும் மாற்றத்தையும் அது மாற்றி தரும் என்பதற்கு உண்டான அடையாளமாய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகிற அற்புதமான பாடத்துல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை அல்லாஹ் முடிக்கிற பொழுது இப்படித்தான் முடிப்பான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் 40 நாட்களுக்கு பின்னாடி வெளியில வந்து மீனை அல்லாஹ் கக்க செய்கிறான். அது வந்ததுக்கு பின்னாடி ஒரு சிறு இலை மேல விழுந்தா கூட அவங்களால தாங்க முடியல. ஒரு சிறு இலை மேல விழுந்தா கூட தாங்க முடியல. ஏன்னா அப்படி 40 நாள் மீண்டி அடி வயிற்றுல இருந்து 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 தோலெல்லாம் அப்படி ரொம்ப சுருங்கி போய் எது பட்டாலும் உடனே புண்ணாகிற அளவுக்கு ரொம்ப உடம்பு பலகீனம். அல்ல அந்த இடத்துல திடீரென்று ஒரு மரத்தை முளைக்க செய்து அந்த மரத்தின் நிழலிலேயே அவர்களை எல்லாம் பாதுகாத்து அவர்கள் உடல் ஆரோக்கியம் பெறுகிற வரைக்கும் அந்த மரத்தின் நிழலை கொடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை மீட்டெடுத்து கொண்டு வந்த வரலாறில் உலகத்திற்கு அல்லாஹ் பாடம் சொல்லுவான். வெறுமனே அவர் கஷ்டத்தில் இருக்கிறார் என்று காப்பாற்றி உயிரை கொடுக்கிறது மட்டும் என் வேலை இல்லை. கஷ்டத்துல இருந்தாரு, அதனால உயிரை கொடுக்கிறேன் வெறும் மீன் வைத்து காப்பாற்றி வெளியில விட்டுட்டேன், உங்களுக்கு உயிரை கொடுத்தேன்னு சொன்னது மட்டும் என் வேலை அல்ல. இனி உயிர் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் அவர் வாழ்வதற்கு தகுதியான உடல் ஆரோக்கியத்தையும் நான் பாதுகாத்து தந்தேன்.
அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. செய்ய முடியாத அந்த சூழலில் கூட அவருடைய ஆரோக்கியத்தை பாதுகாத்து தந்து அவர் மீண்டும் எழுந்திருத்து நடந்து தன்னுடைய நபித்துவத்தை எட்டி வைப்பதற்கு என்னென்னவெல்லாம் அவருடைய ஆரோக்கியம் தேவையோ அத்துணை வரைக்கும் நான் செய்து கொடுத்தேன் என்று சொல்ல வருகிற விஷயத்தில் அல்லாஹ் உலகத்துக்கு மாற்றத்தை கற்றுத் தருவான். பல பேர் நம்முடைய கடனினால் நாம் உயிரை விட்டு விடலாம் என்று நினைக்கிற இடத்துல, அல்லது நம்முடைய பிரச்சனையினால் நாம் இதோட உலகத்து வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் நினைக்கிற இடத்துல, அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்படைக்கிற அந்த முடிவிற்குண்டான பதில், அல்லாஹ்விடத்தில் நாம் தேடுகிற அந்த இஸ்திக்பாருக்குண்டான பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் வாழ்க்கையை மாற்றி தருகிறான் என்றால் வெறும் கடனை விட்டு நீங்கிறதுக்கு வழி செய்யறாங்க மட்டுமல்ல, அதற்கு பிறகு அந்த கடனுக்கு போகாத அளவிற்கு, அல்லது அதற்கு பிறகு வட்டியின் முசீபத்துக்கு போகாத அளவிற்கு, அல்லது அதற்கு பிறகு இது போன்ற ஒரு நோய் நொடிக்கு போகாத அளவிற்கு வாழ்க்கையில் அவருக்கு உண்டான சுகமான வாழ்வை திரும்ப தருவது வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இஸ்திக்பார் பெரிய பரக்கத்தை எல்லாம் வச்சிருக்கிறான். உணர்த்தி காட்டுவான். நாம் தேடுகிற அந்த மாற்றம் வெறும் அந்த நொடிக்கு மட்டுமானதல்ல. ஏன்னா அப்படிதான் நினைக்கிறோம், இன்னைக்கு இவ்வளவு கடன் இருக்குதுங்க, கடனை அடைச்சிட்டோம், கடன் அடைச்சிட்டு அடுத்து என் புள்ள படிக்க வேண்டியிருக்குது, அடுத்த உடனே அவனுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்க வேண்டியிருக்குது, அவனுக்கு ஏதாவது தொழில் அமைச்சு கொடுக்க வேண்டிய, ஒண்ணு போனா 1000 கேள்வி சுத்தி நிற்கிறதே என்று சொல்கிற இடத்துல அல்லாஹ் அதை தான் சொல்றான். யூனுஸ் நான் காப்பாத்தி விட்டுட்டேன் அப்படின்னா என் கடமை முடிஞ்சு போகல. அவர் எழுந்திருத்து மீண்டும் அவர் சுயமாய் அவர் தன் வேலையை துவங்குவதற்கு அவருக்கு வாழ்க்கையில் இனி கஷ்டம் இல்லை என்று சொல்கிற அளவிற்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டியது அது என் கையில் இருக்கிறது. நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த இஸ்திக்பாரின் பரக்கத்தினால் மாற்றங்கள் என்றால் வெறுமனையா அந்த மாற்றங்கள் இப்ப நடந்து முடிஞ்சிச்சு அல்ல. நாம் சொல்லுவோம் இல்லையா, வாழ்க்கையில அந்த வயசுல ஒரு சின்ன அடிதாங்க, அந்த அடிக்கு பின்னால் தாங்க வாழ்க்கையில இவ்வளவு பெரிய மாற்றத்தை கண்டோன்னு சொல்றோம். வியாபாரத்தை சின்ன ஒரு தருகுதல் தாங்க, அதோட முடிஞ்சிட்டே நினைச்சேன், ஆனா அதுக்கு பிறகு வந்த மாற்றம் தாங்க என் வாழ்க்கையில ஒரேடி அல்லாஹ் தூக்கி வச்சுட்டான்னு சொல்றோம். என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கஷ்டத்துக்கு பின்னாடி நான் மாறுவேன்னு நினைக்கவே இல்லைங்க, ஆனா அந்த கஷ்டத்தை கடந்து வந்ததுக்கு பின்னாடி அல்லாஹ் இவ்வளவு சந்தோஷம் கொடுத்திருக்காருன்னு நாமளே சொல்லுவோம். வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றத்திற்கு பிறகும் அல்லாஹ் சொல்லுவான், நான் ஏதோ கொஞ்ச நேரத்திற்கு உங்களுக்கு தருகிற மாற்றம் அல்ல, வாழ்க்கை முழுக்கவும் அந்த மாற்றம் என்னென்ன பாக்கியங்களை தர வேண்டுமோ, வாழ்க்கை முழுக்கவும் உங்களுக்கு நிம்மதிக்கு என்னென்ன வழிகள் தர வேண்டுமோ, நீங்க இதெல்லாம் நடக்குமா என்று ஆச்சரியமாய் பார்க்கிற அத்துணை ஆச்சரியத்திற்கு உண்டான கேள்விக்குறி நீங்கள் செய்கிற இஸ்திக்பார் உண்டு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உணர்த்தி காட்டுகிற அற்புதமான அடையாளத்தில் அல்லாஹ் சொல்லுவான். அதுதான் அல்லாஹ் மாற்றத்தை கொடுப்பது அவனுக்கு ரொம்ப இலகுவானது. அதனால குர்ஆன் முழுக்க அல்லாஹ் நிறைய பாடம் நடத்துவான். இப்ராஹிம் கேட்ட வார்த்தைக்கும் அதான் கேட்டான், உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்டான். அவங்க ஒரே வார்த்தை சொன்னாங்க, யஸ்மா இன்ன கல்வி யா அல்லாஹ், என்னுடைய உள்ளம் அமைதி பெற வேண்டும், அதனால் கேட்கிறேன் என்று நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. எப்படி மௌத்தான உயிர்ப்பிப்பா என்று, அல்லாஹ் எப்படி உயிர்ப்பிப்பான் என்று கேள்வி கேட்கிறாங்க, பதில் சொல்ல முடியல. யஸ்மா இன்ன கல்வி, நான் பார்த்துட்டேன்னு சொன்னா எனக்கு தைரியம் கிடைச்சிரும், எனக்கு ஒரு உறுதுணையோடு நான் போய் மக்களிடத்தை போய் தீனை சொல்ல முடியும் என்று இப்ராஹிம் கேட்ட அந்த வார்த்தைக்கு பின்னால் அல்லாஹ் சொல்லுவான், நம்மால் மாற்ற முடியாது, இதற்கு மேல் என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லை, இதற்கு மேல் என் வாழ்க்கையில் உதவி செய்ய யாரும் இல்லை என்று நினைக்கிற இடத்தில் நீங்கள் செய்கிற அந்த இஸ்திக்பாருடைய மாற்றம் உங்களின் வாழ்க்கையின் கடைசி வரை உயர்வை நோக்கி போகுமே தவிர்த்து தாழ்வை நோக்கி இறங்கி விடாது என்கிற அற்புதமான பாடத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்திக்பார் என்கிற பாக்கியத்தில் அல்லாஹ் கொடுப்பார். இரண்டாவது அடையாளமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுவான். குர்ஆன்ல நிறைய விஷயங்களை சொல்கிற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடியார்களுக்கும் ரப்புக்கும் நான் தொடர்போடு வார்த்தை சொல்லுவான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஆனா துஆவை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், தொழுகை கடமையான விதத்தை அல்லாஹ் சொல்றான், ஹஜ்ஜி கடமையான விதத்தை அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு கடமையான விதத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் ஒரு அமலை செய்கிற பொழுது அல்லாஹ் இவ்வளவு ஆழமாய் ஒரு வார்த்தையை சொல்லுவான். துஆவை பற்றி பேசுகிறது அல்லாஹ்வுடைய வார்த்தை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்பாங்க. வைதா சஅலக இபாதி அன்னி ஃபைனி கரீம்ங்கிற அல்லாஹ், என் அடியான் என்னிடம் தேவை என்பதற்காக கையை உயர்த்தினார். வைதா சஅலக இபாதி அன்னி, என்னிடத்தில் அவன் தேவை என்று கையை உயர்த்தினால் ஃபைனி கரீம், நான் ஓடி வந்து அவன் பக்கத்துல நிற்கிறேன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். எவ்வளவு பெரிய வார்த்தை! உலகத்தில் யாசகன் அழைக்கிற பொழுது யாசகனை நாம் தேடி போய் போவோமா, அல்லது யாசகனை நம்மை தேடி வர செய்வோமா? உலகத்தை யாராவது யாசகன் கேட்கிறான், நீ வா, நான் இறங்கி வரணுமா, நான் உனக்கு போடுறேன், நான் எப்படி இறங்கி வருவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அல்லாஹ் சொல்றான், என் பக்கம் கையை தூக்கு, ஃபைன்னி கரீப், நான் உன் பக்கம் ஓடி வர்றேங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். எவ்வளவு அற்புதமான வார்த்தை. துஆ என்று நீ முடிவு செய்து விட்டால் அந்த துஆவில் நீ கேட்கிற அந்த உறுதியில் உனக்கு என்ன தேவையோ மாற்ற முடியாத மாற்றங்களை நான் மாற்றி தருவேன். அதனால அல்லாஹ் சொன்னான், வேற எந்த இடத்திலும் இல்லாத அளவிற்கு ஃபைன்னி கரீப், நான் வாங்கிட்டு நெருக்கமா ஓடி வர்றேன், நீ கேளு, நான் வானத்துல உட்கார்ந்து தருவேன்னு சொல்லல, அல்ல பூமிக்கு இறங்கி வந்து தருவேன்னு சொல்லல. ஃபைன்னி கரீப், உனக்கு நெருக்கமாக உட்கார்ந்து நீ என்ன கேட்கிறங்கிறத எனக்கு உனக்கு தேவையான அந்த மாற்றத்தை நான் மாற்றி தருவேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிற இடத்தில் நிறைய துஆக்கள் குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா? நாம் சிந்தனைக்காக ஒன்று, பத்ருடைய யுத்த களம் முழுக்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய வார்த்தை அதுதானே, யஇதுக்கும் அல்லாஹ் இஹ்தத் தாயிஃபத்தை, இரண்டு புறத்தில் ஒன்றில் அல்லாஹ் வெற்றியை தீர்மானித்து விட்டான். இரண்டு புறங்களில் ஒன்றை வெற்றி அல்லாஹ் தீர்மானித்து விட்டான். தீர்மானிக்கப்பட்ட வெற்றி எனக்குத்தான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவின் மூலமாகத்தான் உலகத்திற்கே பாடத்தை கற்றுத் தந்தார்கள். அதுவரை உலகம் முடிவு செய்திருந்தது, பணம் இருந்தால் அது அவர்களுக்கு வெற்றியை சாதகமாக்கும், படை பலம் இருந்தால் அவர்களுக்கு வெற்றியை சாதகமாக்கும், ஆள் பலம் இருந்தால் அது வெற்றியை சாதகமாக்கும் என்று உலகம் அதுவரை ஒரு வரலாறை பார்த்ததே கிடையாது. உலகத்தில் அதுவரைக்கும் எல்லோருக்கும் யாருக்கு ஆயுத பலம் இருக்கிறதோ, யாருக்கு அனுபவங்கள் இருக்கிறதோ, யாருக்கு படைபலம் இருக்கிறதோ அவர்கள் தான் வெற்றி அடைவார்கள் என்பது உலகத்தில் அதுவரைக்கும் சொல்லப்பட்ட வரலாறு. ஆனால் வரலாறையே மாற்றி காட்டிய ஒரு இடம் இன்று வருகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் யுத்தத்தை சொல்லி காமிப்பாங்க. துஆ என்கிற ஒற்றை வார்த்தை தான் அந்த பத்ருடைய ஒட்டுமொத்த வெற்றிக்கும் முதல் சுழியாக இருந்தது துஆ தான்.
என சஹாபாக்கள் ஈமான் நிறைந்திருந்தது. ஆனால் அவர்களுக்கு போர்க்களத்தை பற்றின எந்த யுக்திகளும் தெரியாது. படைபலத்தில் ரொம்ப குறைந்தவர்கள், யானை படையும் குறைவு, குதிரை படையும் குறைவு, எல்லாமும் குறைவு. ஆனாலும் வரலாறை மாற்றி எழுத அல்லாஹ் முடிவு செய்தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுக்க தன்னுடைய ரப்பிடத்தை நெருங்கியதனுடைய அடையாளம், இறைவா எங்களுக்கு நீ வெற்றியை தந்துவிடு, நீ வெற்றியை தராவிட்டால் நடக்க போகிற ஒரு நஷ்டம், இனி உன்னை சஜிதா செய்வதற்கு பூமியில் ஆள் இருக்காது, இனி உன்னை சஜிதா செய்வதற்கு பூமியில் ஆள் இருக்காது. அற்புதமா சொல்லி காட்டுவாங்க. துவா கேட்கிற பொழுது நம்முடைய சிந்தனை ரப்பை நினைக்க ஆரம்பித்து விட்டால் வார்த்தைகள் என்ன வரணும் அது கரெக்டா வருமா? துவா கேட்கிறோம், எல்லாரும் துவா கேட்கிறோம், கையை தூக்குறோம், துவா கேட்கிறோம். ஆனால் நம் சிந்தனை எங்கோ இருக்கும், வார்த்தைகள் மட்டும் வெளியே வந்துட்டே இருக்கும். இறைவா எனக்கு வரக்கத்தை கொடு, இறைவா எனக்கு ஹாயாத்தை கொடு, எனக்கு அதை கொடு, வார்த்தை மட்டும் வந்து கொண்டே இருக்கும். ஆனா உள்ளத்துல கொஞ்சம் அல்லாஹ்வை கண்மூடி நாம் உள்ளத்துல அல்லாஹ்வை நினைத்து கேட்க ஆரம்பிச்சோம்னா நாம் பேசுகிற வார்த்தைகள் அல்லாஹ்விடம் பேசுகிறோம் என்கிற சிந்தனையில் வருகிற பொழுது அந்த வார்த்தையில் வருகிற ஒரு உயிர்ப்பு, அந்த வார்த்தையில் வருகிற ஒரு நம்பிக்கை, அந்த வார்த்தையில் வருகிற அந்த மாற்றம் எவ்வளவு பெரும் கஷ்டத்தையும் மாற்றி தந்துவிடும். எங்கும் போக தேவையில்லை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 20 வருடங்கள் தனது நோயினை சகித்துக் கொண்டவர்கள், உடலெல்லாம் புழுவாய் அரித்திருக்கிறது, சகித்துக் கொண்டார்கள், பொறுத்துக் கொண்டார்கள், எல்லாத்தையும் தாங்கினாங்க. ஆனால் தனது நாவை அரிக்க வருகிற பொழுது 20 வருஷம் கழிச்சு கேட்டாங்க, இறைவா உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாய் போனது, பரவாயில்லை பரவாயில்லை, உனக்காக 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 என்று விட்டு விட்டேன். ஆனால் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு நாவு மட்டும்தான் மிச்சம் இருக்கிறது, அந்த நாவையும் அரித்து விட்டால் நான் எப்படி அல்லாஹ் என்று அழைக்க முடியும்? அன்னி மஸ்தனி யதுர், இப்பவே நாங்க எனக்கு கடினமான நெருக்கடியாக இருக்கிறது, வான்தார் அமர்ராஹீன், என் நெருக்கடியை நீக்கு என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த துஆவினுடைய உச்சகட்ட வார்த்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவார். உடலெல்லாம் அரித்த ஒரு மனிதனால் மீள முடியுமா? உடலெல்லாம் புண்ணாகி போன ஒரு மனிதனால் மீள முடியுமா? உடம்புல ஒரு கட்டி தான் முடியாது, அது இப்படி பரவும் அப்படி பரவும், ஆளே முடிச்சிருங்கிறான். வீட்டுக்கு கூட்டு போவாங்க, கடைசி ஆசனம் கேளுங்க எல்லாம் முடிக்கிற ஒரு சின்ன கட்டி தான் எல்லாத்தையும் முடிச்சிடறான். உடலெல்லாம் அரிக்கப்பட்ட இடத்தில் நாவை மட்டும் மிச்சம் வைத்துக் கொண்டு கேட்டார்கள், அல்லாஹ் என்று அழைப்பதற்கு ஒரு நாவை தந்திருக்கிறாய், அதையும் அரித்து விட்டால் நான் எப்படி உன்னை அழைப்பேன்? அன்னி மஸ்தனி எவ்வூர், எனக்கு இப்ப நெருக்கடி தாங்க முடியல, வான்தார் ரஹ்மத்துல்லாஹி, மாற்றி கொடு என்று கேட்டார்கள். அல்லாஹ் வெறுமனையாய் நோயை நீக்கி அல்லாஹ் அவர்களை விட்டுவிடவில்லை. நோயை நீக்கினான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். தன் மனைவியை அழகாக மாற்றி கொடுத்தான், இவர்களை குமரனாக அல்லாஹ் மாற்றி கொடுத்தான், தன் பிள்ளைகளை எல்லாம் திரும்ப கொடுத்தான், தான் இருந்த அரசாட்சியை கொடுத்தான், சொத்து சுகத்தை கொடுத்தான், எல்லா பாக்கியங்களோடு அல்லாஹ் மீள வைத்தான். நான் சொல்ல வந்த வார்த்தை அதுதான். இஸ்திக்பார் துஆ இரண்டிலுமே மாற்ற முடியாது, இனிமேல் மாறுதல் என்பதே கிடையாது, முடிந்து போனது என்று நினைக்கிற இடத்திலிருந்து முடியவில்லை என்று மறுசுழற்சி அல்லாஹ் ஆரம்பம் செய்வதற்கு ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் உலகத்துக்கு அல்லாஹ் அடியார்கள் கொடுத்திருக்கிறான். நாம் எங்கெல்லாம் பாவத்தை நினைத்தோ அல்லது நம்முடைய கஷ்டத்தை நினைத்தோ அல்லது இது போன்ற நெருக்கடி யாருக்குமே, நம்ம கஷ்டம் தான் சொல்லுவோம், என்ன மாதிரி நெருக்கடி உலகம் யாருக்குமே இல்லை, அதை தாண்டி போய் சொல்லுவோம், என்ன மாதிரி யாருக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாதுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் தான் பெரிய கஷ்டத்துல இருக்கிறேன் மாதிரி நினைத்து பாருங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நினைத்து பாருங்கள் துஆவுடைய சந்தர்ப்பத்தில், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சு பார்க்கணும் துஆவுடைய சந்தர்ப்பத்துல உடலெல்லாம் அழுகி போன பொழுதும் கூட மீள முடியாது என்று உலகமே முடிவு செய்து விட்டது. ஆனால் துஆவினால் அல்லாஹ் மீட்டெடுத்து கொடுத்தான். மீட்டெடுத்தான் என்றால் வெறுமனையா நோயை நீக்கி போங்க, ஏழ்மையில போங்கன்னு இல்லை. நோயை நீக்கி எந்த செல்வம் இருந்ததோ அதை விட பன்மடங்கான செல்வத்தை அல்லாஹ் கொடுத்தான். இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். அதுதான் மாற்ற முடியாது என்று நினைக்கிற இடத்தில் மாற்ற முடியும். மாற்றுவதில் மட்டுமல்ல, இந்த மாற்றம் உங்களுக்கு நிலையானதாக மாற முடியும் என்பதற்கு நான் அடையாளமாய் குர்ஆன் இஸ்திக்ஃபாரையும் துஆவையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒப்படைக்கிற இடத்தில் உலகத்தில் நமக்கு தேவையான எத்தனையோ மாற்றங்கள் இருக்கிறது. கஷ்டங்களை கடந்து பிள்ளைகளுடைய எதிர்காலம் இருக்கிறது. இன்னைக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை கடந்து நம்முடைய அரசியல் சூழல் இருக்கிறது, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தின் சூழல் இருக்கிறது, என் சமுதாயத்தில் நிறைய ஒற்றுமை முன்னேற்றங்கள் என்று நாம் கனவு கண்டு கொண்டே இருக்கிறோம். இது கனவாகவே போகக்கூடாது. மாற்றங்கள் வேண்டும் என்று நினைக்கிற இடத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இரண்டையும் நீ மாறாது என்று அவநம்பிக்கை கொள்ளாது, இந்த இரண்டையும் உன் கையில் எடு, நம்பிக்கையோடு உனக்கு முன்னால் நபிமார்கள் காத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு மாற்றத்தை தந்தது போன்று நமக்கு மாற்றம் உண்டு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிற அந்த அற்புதமான பாடங்கள் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய உலகத்திற்கும் மறுமைக்கும் நான் எல்லா விதமான சோதனைகளிலிருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறப்பான ஒரு மாற்றத்தை, அந்த மாற்றம் இனி இறங்குதல் இல்லை, சருகுதல் இல்லை, தோல்வி இல்லை என்று இந்த சமுதாயத்திற்கு உண்மையான வெற்றியை தருகிற பாக்கியத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிறந்த நல்ல மாற்றத்திற்குண்டான மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய துஆக்களையும் இஸ்திக்ஃபாரையும் அதிகம் அதிகமாக நம் கையேந்துகிற பாக்கியத்தோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல மாற்றங்களை தந்து அருள் பாலிப்பானாக. வ ஆகிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.